Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளாக வந்து கத்திரிக்காய் பொரியல் தான் எப்படி செய்கிறது அப்படின்ட்டுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இவ்வளோ தான் வந்து நமக்கு தேவையானது. சரி வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கடாய் வந்து நல்லா ஹீட்டான பிறகு நம்ம வதக்குறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகமும் சேர்த்துருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பொரியலுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாயையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். நம்ம இது கூட காரத்துக்கு பொடியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் இந்த பச்சை மிளகாவோட காரம் தான். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம போட்டிருந்த அந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு இது எல்லாத்தையும் திருப்பி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை வந்து வேகட்டும் நல்லா. அதுக்காக நான் லிட்டு போட்டு கவர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து இதை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸுக்கு வேக விடுங்க. இடையில இடையில அப்படியே நம்ம வந்து திருப்பி கிளறி விட வேண்டியது தான். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் வெந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளார நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டுனா, வெறும் தேங்காய் மட்டும் எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி பல்ஸ் மூடில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வந்து கத்திரிக்காய் வெந்துருச்சா அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்குது. நமக்கு இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இதை அப்படியே இது கூட சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து நமக்கு புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டுனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.